அமைத்த பெரிய பெரிய சங்கங்களில் முதல்ல குசேலர் அப்படி தான் தலைவராகிறார். அவர் படித்து முடித்து வந்த ஒரு வக்கீல், சிபிஎம்னுடைய மெம்பர், சிபிஎம்மில் இருந்தவர், சிபிஎம்னுடைய பிரதிநிதியாகத்தான் அவர் தொழிற்சங்கத்துக்கு அனுப்பப்படுகிறார். ஏஎம் கோதண்டராமன் அனுப்பப்படுகிறார். அவர்கள் தான் சதர்ன் ஸ்ட்ரக்சர்ஸில் பெரிய ஸ்ட்ரைக், பட்டாபிராம் இன்றைக்கும் இருக்கிற அந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் அதில் தான் இருக்குது. அது அப்படி தான் ஆரம்பித்தது நம்முடைய இது. அது வந்து 60, 64, 65 ஆரம்பித்தது. அதுக்கு பிறகு நடந்த போராட்டங்கள் என்பது வரலாறு. அதில் விபிசியினுடைய பங்கு, அவர்கள் நக்சலைட்டுகள் என்று தங்களை அறிவித்துக் கொண்டு வெளியேறிய பிறகு, அவர்களும் பல விதங்களிலே தவறுகளும் துரோகங்களும் செய்த பிறகு CITU என்கிற அமைப்பை 70இல் அமைக்கிற அந்த அமைப்பை சிறப்பாக தமிழகத்தினுடைய முகம், தமிழகத்தினுடைய தோற்றம், தமிழகத்தினுடைய தொழிலாளி வர்க்கத்தினுடைய முக்கியமான பிரதிநிதி சிபிஎம் தான். அவர்கள்தான் தொழிலாளி வர்க்கத்தினுடைய இதயத்தில் இடம் பிடித்தவர்கள் என்கிற அந்த தோற்றத்தை கொடுத்தவர் விபிசி. அதற்கான போராட்டத்தை முன்னெடுத்தவர். பிரம்மாண்டமான போராட்டங்கள். திமுக வந்து அசுர பலத்தோடு இருந்த காலம் 67ல் மிகப்பெரிய வெற்றி. 71ல் பார்த்தீங்கன்னா சட்டமன்றம் முழுவதும் அவங்க தான் எம்எல்ஏ என்று இருந்த அந்த காலம், அசுர பலத்தோடு இருந்த காலம். அதனால தான் அவங்க வந்து ஆணவத்தோடும் திமிரோடும் காவல் நிலையம் எங்களுக்கு சொந்தம், தாசில்தார் ஆஃபீஸ் எங்களுக்கு சொந்தம், காவல் நிலையத்தில் போய் இன்ஸ்பெக்டர் இவன் தான் உத்தரவு போடுவான், இவன் தான் அப்படி இருந்தது. அதெல்லாம் இப்போ நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க, அப்படியா இருந்தது அப்படின்னு தான் நீங்கள் கேட்பீங்க. அதே மாதிரி எல்லா போராட்டங்களையும் அடக்குவது, ஒடுக்குவது, அதற்காக அவர்களுடைய ரவுடிகளை ஏவுவது, ரவுடிகளுக்கு துணை நிற்பது, சைக்கிள் செயின், சோடா பாட்டிலாம் கண்டுபிடிக்கப்பட்டது அப்போதுதான். நம்முடைய இயக்கத்தை ஒழிப்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்கள். திருவொற்றியூரில் இருக்கிற பழைய தோழர்களை நீங்கள் கேட்டீங்கன்னா கதை கதையாக சொல்லுவார்கள் எப்படி அந்த போராட்டங்கள் நடந்தன என்று. இத்தனையிலும் அவர் இருந்தார். இது எல்லாவற்றிலும் அவர் தானே தன்னை ஈடுபடுத்தி அதற்குள்ளேயே இருந்தார். அந்த போராட்ட இதற்குள்ளேயே இருந்தார், அந்த படைக்குள்ளேயே அவர் இருந்தார். அடி நடக்கிற போது, தகராறு நடக்கிற போது, தடியடி நடக்கிற போது, கைதாகிற போது, இப்படி எல்லா சந்தர்ப்பத்திலும் அவரும் இருந்து அடி வாங்கினார், உதவி வாங்கினார், கைதானார், கடைசியிலே கத்தி குத்துக்கும் ஆளானார். இதுதான் இந்த சென்னை நகரத்தில் வந்து ஒரு பெரிய எழுச்சியை கொண்டு வந்த ஒரு இது. அது தமிழகத்தினுடைய எல்லா பகுதிகளிலும் அது பிரதிபலித்தது. அப்படிப்பட்ட ஒரு தலைவர். இன்னைக்கு இந்த சென்னை நகரத்தினுடைய நிலையை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். சென்னை நகரம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தத்திலேயே தொழிற்சங்க இயக்கம் இன்றைக்கு ஒரு தற்காப்பு நிலையிலே இருக்கிறது. தொழிலாளர்கள், கேஷுவல் தொழிலாளி, கான்ட்ராக்ட் தொழிலாளி என்கிற எண்ணிக்கை பெருத்து விட்டது. ஒரு நிரந்தர தொழிலாளி என்றால் 10 கான்ட்ராக்ட் தொழிலாளி என்று தொழிற்சாலைகளில் ஆகிவிட்டார்கள். நம்முடைய அசோக் லேலண்டை நீங்கள் பார்க்கலாம், சிம்சனை பார்க்கலாம். அந்த காலத்தில் இதெல்லாம் வந்து 10,000 12,000 பேர் இருந்த தொழிற்சாலையில் இன்றைக்கு நிரந்தர தொழிலாளி 2,000 பேர் 3,000 பேர் என்று ஆகிவிட்டார்கள். ஆனால் தொழிற்சாலைக்குள்ளே 15,000 பேர் இருக்கிறார். அவர்களுக்கு வேலை நிரந்தரம் இல்லை, பணி நிரந்தரம் இல்லை. ஆகவே இப்போது நம்முடைய பொறுப்பும் நம்முடைய கடமையும் நம்முடைய இலக்கும் அந்த தொழிலாளிகளை திரட்டுவது, அந்த தொழிலாளிகளை அவர்களை மிரட்டி அச்சுறுத்தி வேலையை விட்டு எடுத்து விடுவோம் என்றெல்லாம் பயமுறுத்தித்தான் இன்றைக்கு அவர்களை சங்கத்திற்குள் வராமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்குள்ள பல உத்திகளை சிஐடி உருவாக்கி இருக்கிறது. இன்றைக்கு அவர்களை திரட்டுகிற பெரும் பணியை நாம் செய்யாமல் சென்னை நகரத்திலும் சரி, இந்தியா முழுவதும் சரி, ஒரு மாறுதலை நம்மால் கொண்டு வர முடியாது. இன்றைக்கு காஞ்சிபுரத்தில் அதிலே கொஞ்சம் மாறுதலை நாம் உண்டாக்கி இருக்கிறோம். மாறுதல் என்றால் பெரிய மாறுதல், கிட்டத்தட்ட அப்போது சென்னை நகரத்தில் இருந்ததை போன்ற ஒரு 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 நிகழ்ச்சி, அதிலிருந்து சற்று மாறுபட்ட இந்த காலத்திற்கு ஏற்ப பல மாறுதல் இருக்கிறது. அந்த மாறுதலுக்கு ஏற்ப போராட்டங்கள் அங்கே முன்னெடுக்கப்படுகின்றன. அதில் கடைசியாக நடக்கிற போராட்டம் தான் சாம்சங். இன்றைக்கும் அது முடியல, இன்றைக்கும் ஒழிக்க முயற்சிக்கிறார்கள். நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த போராட்டத்தில் தொழிற்சங்கத்தில் ஈடுபடக்கூடிய நம்முடைய தோழர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிற தோழர்கள், நடந்து முடிந்த நம்முடைய அகில இந்திய மாநாட்டிலே இளைஞர்களை நாம் திரட்ட வேண்டும், முக்கியமாக இளைஞர்களை நாம் திரட்ட வேண்டும் என்று அவர்கள் அறைகோல் விடுகிற போது இளைஞர்கள் எங்கிருந்து திரட்ட முடியும்? எல்லா வெகுஜன அமைப்பும் நமக்கு முக்கியம். அது மாதர் சங்கமானாலும் வாலிபர் சங்கமானாலும் எதுவாக இருந்தாலும் எழுத்தாளர் சங்கம், எல்லா சங்கமும் நமக்கு மிக மிக முக்கியம். எதையும் குறைத்து மதிப்பிடுகிற பிரச்சனை இல்லை. ஆனால் நிறைய இளைஞர்களை கட்சிக்குள்ளே கொண்டு வர வேண்டும், நம்முடைய அமைப்புக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்றால் நீங்கள் முக்கிய கவனம் செலுத்த வேண்டியது தொழிற்சங்கத்தில், முக்கிய கவனம் செலுத்த வேண்டியது மாணவர் சங்கத்தில் என்று இந்த மாநாடு நமக்கு அறைகோல் இருக்கிறது. தொழிற்சங்கத்தில் தான் இப்போது கொத்து கொத்தாக இளைஞர்கள் கான்ட்ராக்ட் தொழிலாளியாக, கேஷுவல் தொழிலாளியாக, அத்தக்கூலியாக, நமக்கு என்ன வாழ்க்கையே கிடையாதா என்ற விரக்தியின் உச்சத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை தான் திரட்ட முடியும், அதற்கு தான் வாய்ப்பு. இங்கு மட்டுமல்ல, கிராமம் முழுவதும் இருக்கிற கிராமத்து உழைப்பாளிகள், கிராமத்து தொழிலாளிகள், அங்கும் இளைஞர்கள் வேலை இல்லாமல், போதுமான வாழ்க்கைக்கு தேவையான வருமானம் இல்லாமல் அவர்களும் இன்றைக்கு வாடிக்கொண்டிருக்கிறார்கள். நகரத்தை நோக்கி எங்கே பிழைப்பு என்று தேடி ஓடி அவர்கள் வாழ்க்கையை தொலைத்தவர்களாக நிற்கிறார்கள். ஆகவே கிராமமோ நகரமோ அவர்களை தொழிற்சங்கத்தின் வழியாக நாம் திரட்ட முடியும், திரட்ட வேண்டும். அதுதான் இளைஞர் படையை உருவாக்குவதற்குள்ள வழி என்று நம்முடைய கட்சியும் வழிகாட்டி இருக்கிறது. ஆகவே தோழர்கள் அதற்குள்ள ஏற்பாட்டை சிஐடி செய்ய இருக்கிறது. இப்போ வருகிற இந்த மாநாடுகளிலே பல திட்டங்களை நாம் தீட்ட இருக்கிறோம். அதையெல்லாம் நாம் செயல்படுத்துவதன் மூலமாக வலுவான தொழிற்சங்க இயக்கத்தை மட்டுமல்ல, தொழிற்சங்க இயக்கம், அதன் வழியாக அரசியல் இயக்கம், அதன் வழியாக ஒரு புரட்சிகர மாற்றத்திற்கான அந்த ஏற்பாட்டை செய்வதுதான் நாம் செய்ய வேண்டிய கடமை. அதை நாம் காலம் தாழ்த்தாமல் செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு விபிசியினுடைய வழியிலே அதை நாம் நிறைவேற்ற முடியும், நிறைவேற்றுவோம் என்று கூறி அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்
ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி.